அப்போ விஜய் வந்தா ஓட்டு போட மாட்டீங்க அப்படிதானே?
நாங்கள் போட மாட்டோம்.
நாங்க என்ன உங்களை மாதிரி ஆளுங்க யாரும் போட மாட்டீங்க அப்படிங்க.
போடவே மாட்டோம், போட விடவும் மாட்டோம்.
அந்த அந்த கட்சி இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, யார் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
நல்லது கொண்டு வந்தா.
நல்லது பண்ணால் வேணால் ஏற்றுக்குருவோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போதைக்கு நாங்கள் சீமானை தான், சீமானன் தான் இப்போ
இருக்கா?
ஆதரிப்போம். உங்களை மாதிரி பசங்க எல்லாம் ஆதரிப்பாங்கல்ல.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
வணக்கங்க. என் பேர் அமிர்தகனி.
மிர்தக்கன். சரி, இப்போ விஜய் அரசியலுக்கு வந்திருக்கானே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆதரிக்கீங்களா? இல்லை வந்தால் என்னென்ன செய்வான், நல்லது செய்வாப்லையா, இல்லை வேறு எதுவும் கொள்கை எதுவும் கொண்டு வருவாப்லையா, அதுவும் இருக்கா உங்களுக்கு?
இது வரைக்கும் அவர் அரசியலுக்கு வர்றாங்கிறது இப்போ தான் தெரியுது. மக்கள் மத்தியில் எந்த ஒரு எவ்வளவோ மக்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, அதுக்கு எதுக்குமே அவர் போராட்டமோ மற்ற எதுவுமே பண்ணலை. திடீர்னு ஒரு அரசியலுக்கு வராங்காரு. அதனால் அவருக்கு நாங்கள் வந்து அவருக்கு
இல்லை வந்தால் நீங்கள் அது யாரும் ஓட்டு போடுவீங்களா? இல்லை ஏன்னா இப்போ நீ சினிமா விட்டு நின்றுட்டாப்ல, இந்த ஒரு படத்தோட நிப்பாட்டிட்டேன், அதுக்கப்புறம் ஃபுல்லாக அரசியலில் தான் இறங்க போகிறேன், மக்கள் நல்லா செய்ய போகிறேன் அப்படின்னு தான் வந்திருக்காப்ல.
இல்லை நான் அவர் வந்தால் தான் இந்த வந்து அரசியலில் இறங்கி ஏதாவது செய்கிறத பார்த்தா நம்ம எதுவுமே இது பண்ண முடியும்.
ஆமாம்,
இப்போதைக்கு வந்து அவர் வந்தால் நல்லதா என்னென்னு அது என்னன்னு சொல்ல தெரில.
வந்தால் சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
வந்தால் நான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண, நான் வந்து சீமான் இயக்கத்தில் தான் இருக்கேன், சீமான் கட்சியில் இருக்கேன்.
ஆ ரைட்.
அவர் இது வரைக்கும் பல கவர்மெண்ட்டு டீச்சரோ டிரைவரோ எல்லாருக்குமே அவர் தான் போராடிக்கிட்டு இருக்கார் இது வரைக்கும்.
ஆமாம்,
இப்போதைக்கு பெரிய கட்சிகள் கூட அந்த அளவுக்கு எதுவும் பண்ணலை, அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் அவரை தான் ஆதரிக்க, சீமானை தான் ஆதரிக்கிற மாதிரி இருக்கு.
சரி சரி.
தமிழக வெற்றி கழகம் தான் யாருன்னு தெரியுமா? யார் வச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகம்? அந்த அந்த கட்சி இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா, யார் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
யார் இப்போ சீமான சொல்லுல?
சீமானு.
ஆப்ரஹாம்ங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம்.
யார் போட்டிருக்கான்னு தெரியல. விஜய் தான் ஆரம்பிச்சிருக்காப்ல.
அப்படியா?
ஆமாம், புதுசாக விஜய் ஆரம்பிச்சிருக்காப்ல.
நான் டிவியும் பார்க்கங்களே, ஒன்றும் கிடையாது, போகிறதே பார்த்து.
சரி சரி சரி.
சரி
ஆமாம், விஜய் வந்து அடுத்து நடிக்க மாட்டானா, இதுதான் கடைசி படமா.
சரி,
இதுக்கு அடுத்து ஒரு படம் நடிப்பாப்லையா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் நடிக்கப்பட்டா அரசியலில் தான் இறங்க போகிறாப்லையா. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
போட்டுருவோம், அவங்க ஓட்டு போட்டுருவோம்.
அவங்களுக்கு போட்டு போட்டுடலாமே, நடிக்கவே மாட்டார்லானே,
என்ன?
அதான் ப்ரோ கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்குது.
ஏன்னா பக்கெட் லிஸ்ட்ல இருந்துச்சு.
ஆ
அடுத்து கல்யாணம் முடிச்சு லவ்வரோடு ஒய்ஃபோட ஒன்றா தேட்டருக்கு போனோம்.
ஆ ஆ அந்த இதை வந்து கெடுத்துட்டாங்க. சரி, ரைட்டு.
அது ஒன்று போச்சு.
அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஆமாம், அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ கட்சிக்கு பேர் வந்து தெரியுமில்ல, கட்சி பேர் வச்சுட்டாங்க, தமிழக வெற்றி கழகம்.
அது பேர் வச்சாங்க தமிழக வெற்றி கழகம்னு. அது யூடியூப்பில் இதில் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்.
ஆ
சரி, வந்தால் நல்லா தான் இருக்கும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அதான் நீங்கள் அதில் வந்து ஆதரிப்பீங்களா இல்லை என்ன கொள்கையை கொண்டு வராங்க எதுவும் ஐடியா இருக்கா?
அவங்க ஆதரிப்போம். எங்களை மாதிரி பசங்கள்லாம் ஆதரிப்பாங்கல்ல, மொத்தமாக ஏதாவது ஒன்றா சேர்ந்து இளைஞர் மத்தியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே.
அதான் இது வரைக்கும் நான் படத்தில் நடிச்சிட்டு இருந்தாப்புல, இதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்வாப்புல. ஏன்னா அரசியல் இதுக்கு முன்னாடி ரஜினி வந்துட்டு இப்போ வெளியே போயிட்டாப்புல, அதே மாதிரி இவர் வந்து இருப்பாரா போயிடுவாரான்னு நான் கேட்குறேன்.
அது எல்லாரும் இருப்பாங்க. அது எப்படி கட்சின்னு ஆரம்பித்தா கடைசி வரைக்கும் இருந்து தானே ஆகணும்.
ஆ
அது பாதியில் போனால் அது விளையாட்டுக்கு ஒரு அர்த்தம் இல்லைல்ல.
அதான் அதான் இது எதுவும் எதுவும் கொள்கையை கொண்டு வருவாரா, எதுவும் ஐடியா இருக்கா?
சரி, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது வரைக்கும் எதுவும் கொண்டு வரல, அதனால தான்.
கொள்கையை கொண்டு வராங்க, இது வரைக்கும் எதுவும் கொண்டு வரல.
ஆ
சரி, அவங்களா கொண்டு வராங்களான்னு பார்ப்போமே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா இருக்கா என்ன ஏது.
சரி, அப்போ வந்தால் ஆதரிப்பீங்க, ஓட்டு போடுவீங்க அப்படிதானே?
ஆதரவு உண்டு கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரி.
சரி, அவருக்கு ஒரு ஓட்டு போட்டு பார்ப்போமே.
ஆ
எல்லாத்துக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே போட்டு பார்த்தாச்சு.
வட்ட வட்டம் அதுக்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். அடுத்து சீமான் அண்ணனும் இவங்களும் கொஞ்சம் இருந்தால் களத்தில் தான்.
அதான் அவர் போட்டின்னா சீமான் தான் வருவாப்புல, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம். அவங்க ரெண்டு கட்சியும் இதாகிட்டு சீமான் அண்ணனும் விஜய் அண்ணனும் வரட்டுமே, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வந்தால் ரெண்டு பேர் போட்டி. ஆ
ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேரில் யார் வராங்கன்னு பார்ப்போமே.
சரி, ரெண்டு பேரில் யார் இருக்காங்களோ. சரி, விஜய் அரசியலுக்கு வராப்புல இல்லை, நடிகர் விஜய்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வந்தால் ஓட்டு போடுவீங்களா?
அது வந்து வேஸ்ட்
வேஸ்ட் அப்படிங்கீங்களா?
வேஸ்ட்டு.
ஆ அவரோட சொத்து போயிடும் அப்படி.
சொத்து போயிடும். சொத்து வச்சுருக்காரா பணக்காரா ஏழையா?
பணக்காரன் சார்.
பணம் பூரா போயிடும். இது என்னுடைய கருத்து.
அப்படியா?
இதுதான் நடக்க போகுது.
ஓட்டே விடாதீங்களா?
ஓட்டு விழும், குறிப்பிட்ட ஓட்டு விழும், சொத்து போயிரும்ல.
ஆ சொத்தெல்லாம் போயிடும் அப்படிங்களா? சொத்து கோடிக்கணக்கில் இருக்குன்னு இருக்கு.
அதான் போயிரும்ல. கோடிக்கணக்கில் வந்து என்ன செய்ய?
இது வரைக்கும் எதுவும் செலவு பண்ணலையே.
இன்னமும் தான் பண்ண போகிறாரு. பண்ணும்போது என்ன ஆகும்? ஓட்டுக்கு துட்டு கொடுக்கணும், கொடுக்கணும்ல.
ஆ ஓட்டுக்கு துட்டு கொடுப்பாங்களான்னு தெரியாது.
கொடுக்கணும்ல. கொடுத்தாதான் ஓட்டு விழும்.
விஜய் வந்து படம் நடிக்கவே மாட்டாப்ல.
ஆ
நீங்க விஜய் படம் பாப்பீங்களா?
விஜய் படம் நான் வந்து படம் விரும்பி பார்க்குறதெல்லாம் கிடையாது.
பாக்குறது கிடையாது.
நமக்கு இப்போ படம் வந்து அவ்வளோ இது கிடையாது.
சரி சரி.
எப்பயுமே படம் வந்து விஜய் பிடிக்கும்னா படம் நடிப்பு ரீதியாக வேணால் அவரை பிடிக்கலாம், அரசியல் ரீதியாக
விஜய் பிடிக்குமா?
ரைட்டு.
பிடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு. சரி
நடிகரும் ஏற்கனவே எல்லா நடிகருமே வந்து தான் போய்கிட்டு இருக்காங்க. நடிகராக தான் வராங்க, சும்மா நடிச்சுட்டு மட்டுமே போயிடுறாங்க மக்கள் மத்தியில். இது வரைக்கும் மக்களுக்காக வந்து எந்த அரசியல்வாதியும் ஒரு பேச்சோ ஒரு இதோ இல்லை. சும்மா ஒரு இப்போ விஜய் நடிகர்னா நடிக்கிற மட்டும்தான் அவங்க குறிக்கோளாக இருக்கு மக்கள் மத்தியில். மக்களுக்கு நல்லது விஷயம் பண்ற மாதிரி யாரும் இது வரைக்கும் இல்லை.
இது மாதிரி ரஜினி வந்தாப்புல, ரஜினி அரசியல் வந்தாரா?
சரி, அவர்
அரசியலுக்கு வந்துட்டு அப்படியே விலகிட்டாப்புல. அதே மாதிரி விஜய் இருப்பாரா இல்லை கடைசி வரைக்கும் இருப்பாரா? அவங்க
அது மாதிரி தான் இருப்பார்னு என்னோட நோக்கம். எனக்கு அப்படிதான் தெரியுது. ரஜினி மாதிரி தான் தெரியுது, அப்படிதான் தெரியுது இவரை பார்க்க.
வந்துட்டு போயிடுவாங்க. அப்படிதான். ஏன்னா அரசியல் தெரியாம உள்ள இறங்க முடியாது.
சரி, விஜய் வந்துட்டாப்ல.
ம்
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அவர் என்ன செய்வார்னு எப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
வந்தா எதுவும் கொள்கைகள் எதுவும் கொண்டு வருவாரா? அது
எந்த கொள்கையை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
வந்தால் நிறைய கொள்கைகளே இருக்கு. இப்போ அந்த பஸ் பேரோ தேவையில்லாத நிறையா வந்து இலவசம் இலவசம்னு சொல்லியே நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. இலவசமே வேண்டாம், நீ விலைவாசிகளை மட்டும் குறை, நிறைய வேலைகள் இருக்குது, படித்த இளைஞருக்கு வேலை கொடு. இந்த கேடியில் எவ்வளோ உழைச்சிட்டு பென்ஷன் வாங்க முடியாமல் இருக்கான், அவங்களுக்கு அதை கொடு. இந்த வேலைகளில் நிறைய இறங்கு, நிறைய படித்த இளைஞர்களுக்கு வேலையை நிறைய உள்ளே கொண்டு வான்னு தான் நான் கேட்கும். இலவசமே வேண்டாம், முதல்ல மொத்தத்துக்கு இலவசமே தேவை கிடையாது. இலவசம் இல்லாமல் நீ என்ன குறைக்க முடியுமோ, என்ன படிக்க முடியுமோ, பிள்ளைகளுக்கு படிப்போ இதெல்லாம் நீ கொண்டு வாங்கன்னா எல்லா அரசியல்வாதிகிட்டையும் சொல்கிறோம். அதை மட்டும் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரி.
அவர் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி ஒரு சொல்றீங்களா?
சீமான
அது எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
அவங்க தொடங்கிட்டாருன்னு போட்டிருக்காங்கல்ல பேப்பரில்.
தொடங்கிட்டாருங்க, ஆனா எதுவுமே செய்யலையே. அதுக்கு முன்னாடி நீங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்றீங்க.
அவர் நலத்திட்ட உதவி ஏழை மக்களுக்கு செய்தால் அது வரவேற்குது.
இல்ல இல்ல
அவர் இந்த திட்டத்தை எதுவுமே பேசவே இல்லையே.
இல்லை, இந்த உதவி செய்தார் வீடுகளுக்கு, குடும்பத்துக்கு, மழை வெள்ளத்துக்கு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு.
அவரே சொல்றது.
ஆமா ஆமா ஆமா.
அது நியாயமானது, நல்லமானது. அதை அப்படியே செயல்படுத்தி இப்போ உள்ள தலைவர்களுக்கு பின்னாடி எடப்பாடி செத்தாலோ ஸ்டாலின் செத்தாலோ அதுக்கு பின்னாடி இவர் கால் வச்சாருன்னா
ம். ஆனா சீமானோட விஜய்க்கு சப்போர்ட் அதிகம்ல.
இளைஞர்கள் ஓட்டு தானே. வயசானவன் எப்படி நான் போடுவேன்னா, இனிமேல் இவ்வளோ வயசுலாம் போடுவேன்னா நீங்கள் போடலாம், நீங்கள் இளைஞர்கள் போடலாம். ஏன் அப்படின்னா மாசு லீடரு ஒரு சமுதாயம்
ஆனா உங்க டிக்கெட்டுகள்லாம் கொஞ்சம் கம்மியா தானே இருக்கீங்க.
அவன்
இருக்குது.
உங்க டிக்கெட்டுகள்லாம் கொஞ்சம் கம்மியா தானே இருக்கீங்க.
உங்களை மாதிரி ஆளுங்க.
இளைஞர்கள் தானே அதிகமா இருக்கிறாங்க.
கம்மியாக இருக்கு இளைஞர் அதிகமாக. பெண்கள் எங்களை மாதிரி பொண்டாட்டிலாம் எப்படி போடுவா? நான் சொல்லுவதால்
ரைட்டு.
ஆனா பெண்களுக்கு விஜய் சப்போர்ட் அதிகம் இல்ல.
தான் போடுவா. நீங்கள் அதிகம் சும்மா நீங்கள் அதிகம் அதிகம் நீங்களா சொல்லிக்கிட்டா எப்படி?
நீங்களா சொல்றது?
நீங்களா சொல்ல அதிகம் அதிகம்னா ஆமாம்.
சரி ரைட்டு.
அவர் சொல்லணும்யா.
ஓ, பெட்டியை வச்சா தான் தெரியும்.
சரி சரி சரி.
பெட்டியை வச்சா யார் சக்தி?
ஆ
அரசியலில் வந்து கொலகார கட்சி இது. இந்த கட்சி கொலைக்கு அஞ்ச மாட்டாங்க.
ஆ
ராஜீவ்காந்தியை கொல்லலையா கொன்றுவாங்க.
ஆமா. ம்.
கொலைக்கு அஞ்ச மாட்டாங்க.
சரி சரி.
இன்னும் சொல்லுங்கள், டிவியில் போட்டுங்க, என்ன போடுங்க, பிரச்சனை இல்லை, செஞ்சிருவாங்க. பதவி வெளியில என்ன செய்ய முடியும்?
ஆமா ஆமா.
ராஜீவ்காந்தியை வச்சுட்டான் குண்டு, திமுக காரன் செத்தான், அப்பாவி டிஎஸ்பி எஸ்பி பொதுமக்கள் செத்தான்.
ம்.
ஒரு திமுக தொண்டனா ஒரு காங்கிரஸ்காரனா செத்தானா, எல்லா பேரும் ஓடி போயிட்டான், அவங்க செத்து போயிட்டான்.
ரைட்டு.
ஏன் வரலாறு?
டிஎம்கேக்கு ஏடிஎம்கே வந்து ஆப்போசிட்டா இருக்காங்கல்ல.
ஆமாம்,
விஜய்க்கு யாரு ஆப்போசிட்டா இருப்பா?
விஜய் யாரு? எடப்பாடி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. வாங்க, ஆமாம், இல்லை இல்லை கூப்பிடுதாரு,
ஏடிஎம்கே தான் ஆப்போசிட்டா இருக்கும். கூப்பிடுதாப்லையா?
கூப்பிடுதாரு.
வாங்க என்னை
ஆ சரி சரி.
கூட்டணி
தூக்கி விடுங்க,
கூட்டணிக்காக
வைக்கிறதுக்காண்டி கூப்பிடுதாங்க.
கூட்டணிக்காக கூப்பிடுதாரு.
கூப்பிடுதாப்ல. ஆ
கூப்பிட்டு கொஞ்சம் பணத்தை கிணத்தை கொடுப்பாங்க. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை பிடிப்பாங்க.
குடிப்பா.
அது பிடிக்கும்.
ஆனா விஜய் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றாப்லையே.
அது வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்ல சொல்ல அவர் பணம்லாம் கலியாகும்.
வச்சா தானே காசு வரும். நீனே பேசுற.
இப்போ நீங்கள் வந்து இருக்கிய விஜய்க்காக வந்து எவ்வளோதான் செலவழிக்கிய?
ஆமா.
வீட்டில் கேட்பாங்க, பாவம் இளைஞர் கூப்பிட்டு கொண்டு கவுத்திடுவாங்க.
ஆமாம், இதுதான் நடக்கும்.
சரி.
அரசியலில் வந்து சாக்கடை. இதில் நீந்தி வரவன் தான் கெட்டிக்காரன். நீந்தி உள்ளே விட்டால் போச்சு.
ம்
நீந்த முடியுமா? நீந்த விடுவாங்களா அந்த முதலைகள்? இவங்க கோடி கோடியாக வச்சுருக்கான்.
ம்
உலகத்தில் 7வது பணக்காரர் திமுக இருக்குது இன்றைக்கி. உலக நாட்டில் 7வது பணக்காரர் கலைஞர் குடும்பம்னுட்டான்.
ம்
நான் சொல்ல ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் சொல்லுவான்.
ம்
7வது பணக்காரங்க எப்படி விடுவாங்களா உலகத்தில்?
ஆ
இவங்களெல்லாம் விடுவாங்களா? சுருட்டிடுவாங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு ஒரு
காசு இருந்தா ஐயா வந்துருவாரு.
சரி.
ஒரு ஒரு ரைடும்பாங்க,
ம்.
சிபிஐ ரைடும்பாங்க, அந்த ரைடும்பாங்க. இதெல்லாம் சமாளிக்கணும்ல. சினிமாவுக்கும் நடிக்கணும்.
ஜிபே ரைடு என்ன? GPay raid,
CBI raid பணம்,
CBI
CBI.
CBI
Ah right.
Raid.
CBI ரைடு இல்லை, சிபிஐ ரைடு, அமலாக்கத்துறை.
நான் ஜிபேல ரைடு வந்துட்டாங்க நினைச்சேன். ஆ
இப்போ ஒன்று புதுசாக வந்திருக்கா, அவன் வந்து திடீர்னு வருவான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ விஜய் வீட்டாக இருந்தால் சீமா வந்து இங்கே வைய போய் கோயில்பட்டில் மீட்டிங் போட்டு வந்தார், மறுநாள் போயிட்டான்.
ஆ
எங்கே போயிட்டாப்ல?
சீமா வீட்டு இங்கே நிர்வாகிகள் வீட்டிலலாம் போய் உங்களுக்கு பணம் எங்கேருந்து வருது, யார் கொடுக்கா கேட்பாங்களே.
ஆ அப்போ
ரைட்டு.
இதெல்லாம் சமாளிக்கணும்ல. இதில் மண்டை கஞ்சுவோம், அதுக்கு அப்புறம் நடிக்கணும்.
ம்.
நடிக்காதான் துட்டு.
அவன் நடிக்க மாட்டேன்ட்டானே.
நடிக்க மாட்டார். பணம்
ம்.
வா, நீங்கள் பொறுப்பு கொடுப்பீங்க, எவ்வளோ தான் செலவழிப்பிய.
மக்களுக்காக அவன் செய்கிறே இல்ல.
நன்கொடையும் வாங்க மாட்டேங்காரு. நன்கொடை வாங்கினா கட்சி நடத்த முடியும்.
ம்
பணக்காரனை மிரட்டி வாங்கணும். நீங்கள் மிரட்டினா அவன் கம்ப்ளைண்ட் கொடுப்பான் புது கட்சின்ட்டு.
ம்
என்னை வந்து மிரட்டுதாரு, என்னை வந்து மிரட்டுதாரு
ம்.
ம்
அப்படின்னு அவன் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருவான். ஒரு அது கேஸை போட்டாலும் கோர்ட்டு களையணும். எவ்வளோ இருக்குது.
அப்போ விஜய் வந்தா ஓட்டு போட மாட்டீங்க அப்படிதானே?
நாங்கள் போட மாட்டோம்,
நாங்க என்ன உங்களை மாதிரி ஆளுங்க யாரும் போட மாட்டீங்க நீங்க.
போடவே மாட்டோம், போட விடவும் மாட்டோம். சண்டை போடுவோம் பூத்தில்.
ஓட்டு போடக்கூடாதுன்னு சண்டை போடுவீங்களா?
ஆமாம், ஓ அவர் வந்து என்ன செய்ய முடியும்?
ஆ.
ஒன்றும் செய்ய முடியாது. நானாக மேடையில் வைவேன், தரக்குறவாக பேசுவேன்.
மேடை பேச்சாளர் வேற நீங்க.
ஆமாம், என் தலைவனே பேசுனா, குடும்பத்தை பேசுனா அப்படிங்கும்போது இவங்க பேசிட்டாங்கன்னா நாங்கள் குடும்பத்தை பிள்ளைகள் பொண்டாட்டி எல்லாத்தையும் பேசுவோம்.
ம்
என் தலைவனா ஜாதியை சொல்லி பேசுனா, அந்த அந்த பையன் இந்த பையன்னா நானும் சொன்னேன், ஜெயலலிதாவுக்கு எத்தனை புருஷன் தெரியுமா? எத்தனை புருஷன் ஜெயலலிதாவுக்கு?
தண்டவாளம் தண்டவாளம் உடையுது.
சும்மா வந்துடும்ல. பொதுவில் சமுதாயத்தை பாதிக்க முடியாது. இனிய பாதிச்சா என் சமுதாய ஓட்டையே நம்ம சமுதாயத்தை அடிச்சான்னு ஓட்டு போட மாட்டான். இன்னொரு சமுதாயத்தை அடிச்சிட்டீங்கன்னா அவன் ஒரு கட்சியில் இருப்பான், அவன் வைவான், அவனை அடிச்சிட்டீங்கன்னா அவன் அவன் சமுதாயம் ஓட்டு போடாது. இந்தியாவிலே ஜாதி தான் முன்னணியில் இருக்குது.
ம்
அரசியல் மூணாவது கட்டத்தில் இருக்குது.
ம்.
ஜாதி ஓட்டு தான்
ஃபஸ்ட்டு ஜாதி தான் தலைவிரிச்சு ஆடுது இந்தியா பூரா, ஜாதி வெறி.
கரெக்டு தான்.
அடுத்து பணம்,
ம்
அடுத்து பணம், மூணாவது தான் அரசியல்.
ம்
ஆன்மீகம் நாலாவது, பொது உடைமை மற்ற இது பொதுவாக உள்ளது அஞ்சாவது கட்டத்தில் இருக்குது.
ம்
நான் சொல்லலை, ஜூனியர் விடனில் சொல்லுவேன்.
ம்.
சர்வே எடுத்திருக்கான் இந்தியா பூரா.
போட்டான். நான் எல்லா பத்திரிகையும் படிப்பேன் சும்மா இருக்கும்போது.
ஆ ஆ.
அது படிக்கும்போது முக்கியமான செய்திகள் வந்துடும். இந்த செய்தி வருது, ஜாதி வாரி எந்த எந்த இதில் மக்கள் ஆதரவமாக இருக்காங்க பார்க்கும்போது கம்யூனிட்டி. இப்போ கவுன்சிலர் இடத்த எடுத்துக்கிடுங்க. இப்போ நான் ஏன் செய்யணும்னா, மைனாரிட்டி சமுதாயம் ஓட்டு விழாது, எங்கள் ஜாதிக்கு தான் விழுமுன்னா அந்த ஜாதி தான் ஜெயிக்கும், நான் தோக்கேன்.
ம்.
ஏன்னா ஓட்டு போடுதான்.
ஜாதிக்கு தான் ஓட்டு அப்படிங்கிற
சாதிக்கு தான் ஓட்டு. அது விஜய்க்கு தெரியாது.
இந்த காலத்துல ஜாதி எல்லாம் இல்லைங்கங்க.
அவர் அது இல்லைன்னு சும்மா சொல்லுவான். அது மேடையில் சொல்லிட்டு போகிறது, வீட்டை போய் சொல்ல முடியுமா?
ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
சமுதாயத்தை ஒரு சமுதாயம் வச்சு நிரூபித்து வச்சுருப்பாங்க. நான் ஜாதியே இல்லைன்ட்டு அந்த ஜாதிக்கு போகாமல் இருக்க முடியுமா?
ஆ. ஆமாம், கரெக்டு தான்.
விஜயை சார்ந்த ஜாதியே வேற ஒரு ஃபங்க்ஷன் வைக்காரு. விஜய் நான் முத்திரை வந்துடும் நான் போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஜாதி முத்திரை குத்துவாங்கன்னு குத்த தான் செய்வாங்க. இப்போ எல்லா ஜாதிக்கும் போகணும். ஒரு ஜாதிக்கு போயிட்டு ஒரு ஜாதி போட்டால் அந்த ஜாதி அந்த ஜாதி வீட்டுக்கு வந்தார் அவங்க ஆளுக்குன்னு ஒன்று வந்துடும், எங்கள் ஆளுக்குன்னு வரல.
ஓட்டு வராது.
அப்போ நம்ம ஜாதி நான் குறைஞ்ச ஜாதியா? இப்போ அப்படி தான் இருக்குண்ணே, இருக்குது தம்பி.
ம்.
ஆனால் கண்ணால் பார்க்கேன், என்ன செய்ய, இதெல்லாம் மாறணும், மாறாது.
யார் வந்தா நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரும் செய்ய முடியாது, செய்ய விட மாட்டாங்க. கலாண்டவங்க நிறைய இருக்காங்களா, அப்புறம் புதுசாக வரணும்னு கலாங்க தான் சொல்லிக் கொடுப்பான்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
அம்மா ஒரு மந்திரி ஃபங்க்ஷனுக்கு வந்தார். இன்னும் ரெண்டு மந்திரி, ஒரு மந்திரி பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்திருக்காரு. அந்த அன்றைக்கி அவர் நிறைய செயின் போட்டு வந்திருக்கான். இது பார்த்தா என்ன சொல்கிறது, நம்ம மந்திரியாக இருக்கும், நம்ம பொண்டாட்டியை வர சொல்லணுமேனு ஃபோன் போட்டு, அம்மா நீங்கள் வாமான்ட்டு. இவர் எதுக்கோ கூப்பிட்றாரு, அது சும்மா வந்துட்டு வந்து எல்லாம் இருக்காங்க.
ஆ
அந்த அம்மா வந்த நேரத்துலேருந்து அந்த பொம்பளையே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ
வீட்டில் போய் சொல்லியிருக்கு, நீலாம் என்னையா மந்திரி, அவன் பாரு மந்திரி எப்படி வச்சுருக்கான் பாரு, பொண்டாட்டிக்கு எவ்வளோ செயின்
ஆ ஆ
சரியா கதையா இருக்கு.
எவ்வளோ செயின் வாங்கி போட்டு எப்படி வச்சுருக்கான், நீ என்னையா ஒத்த செயின், நீ இருக்கு போட்டு வர என்னம்மா இருக்கு பொண்ணியா சிபிஐ வந்துருமியா போட்டு வரல, அவன் பாரு எப்படி வச்சுருக்கான், நீ இன்னும் இன்னும் நகை வாங்கணும் கொள்ளையடியா, அப்போ தான் அவன் கூட இருக்க முடியும் அப்படின்னு ஒரு காமெடிக்கு போட்டிருக்கான்.
ஆ. அதானே. சரி சரி சரி.
அது நிஜமோ பொய்யோ பத்திரிகையில் போடலாம்.
காமெடிக்கு போட்டுரும். ம்.
இது நடந்ததோ நடக்கலையோ, சேலத்தில் நடந்ததுதான் அரசு விழாவில் மந்திரி கூட்டு வந்திருக்கான் பொண்டாட்டியை.
சரி சரி
அவள் கூடங்கெல்லாம் கழுத்து நிறைய போட்டு அம்மா மாதிரி நிறைய நகை.
சரி சரி.
அம்மா எதுக்கு தோற்றுது, நகையை போட்டு ஆடம்பரம் பண்ணவே முடிஞ்சுது. ஒரு ரூபா சம்பளம் வாங்கிட்டு அவ்வளோ நகை போட்டால் கேட்பாங்கல்ல.
ஆ. கண்டிப்பாக.
சம்பளம் எவ்வளோ? 1 லட்சம் வேண்டாம்ட்டு ஒரு ரூபா சம்பளம் வாங்குன்ட்டு ஒரு கல்யாணத்தை வச்சுட்டு இவ்வளோ நகையை போட்டு வந்தால் கேட்குற ஓட்டு பெட்டியில் போட்டுவான், போட்டான்ல.
ம். கேட்பாங்க. ஆ. ஆமாம்.
இதுதான் நடக்கும்.
சரி.
ஆர்வப்படுவாங்க, வரட்டும் நல்லது செய்வார் விஜய், நல்லவர் இளைஞர் அப்படின்னு எல்லாம் செய்வாங்க.
ஆர்வப்படுவாங்க. ஆனால் முதலமைச்சர் ஆகிறதுக்கு
அதே நேரத்தில் வாய்ப்புங்கிறதே எல்லளவும் கிடையாது, விட மாட்டாங்கண்ணே.
சரி சரி, விட மாட்டாங்க.
ஒரு மாதிரி தெரியுதுன்னா வண்டியை கொண்டு விட்டுருவாங்க, மோதிட்டும்பாங்க.
சரி, நீங்கள் விஜய்க்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க?
அவருக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும், இந்த ரெண்டு தலைகள் போகட்டும்.
ஆ
அதுக்கு பிறகு அவர் வயசு இளைஞர் தானே, இப்போ அவருக்கு 40 வயசு இருக்குமா?
49 வயசு.
50 அரை கிழவன் ஆகிட்டார்.
49 50 ஆக போகுது. ஆ
அப்போ வரட்டும், அப்போ வரட்டும், அரை கிழவன் ஆயாச்சுல. அப்போ 50 ஆகிட்டா,
50
50 ஆயிடுச்சு,
நான் 40க்குள்ளே இருக்கணும்.
ஆயிடுச்சு.
49 ஆயிடுச்சு,
50 அரை கிழவன்.
ஆ அரை கலர்.
எனக்கு 60, நான் முக்கா கிழவன். 75 வந்தால் முக்கா கிழவன், முக்கா தொடப்பு.
75 75.